இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் ஒரு சூப்பரான கிராமத்து சுட்ட கத்திரிக்காய் மசியல் அந்த காலத்தில் எங்கள் பாட்டி வீட்டில் செய்கிற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதத்தில் இது கூட அப்பளம், வடகம், வத்தல் இந்த மாதிரி மட்டும் சேர்த்து சாப்பிட்டா போதும், அவ்வளோ ருசியாக இருக்கும். சுட்ட கத்திரிக்காய் மசியல் பண்ணுறதுக்கு நான் 2 பெரிய கத்திரிக்காயாக பார்த்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எந்த கத்திரிக்காய் கிடைச்சாலும் பண்ணலாம். வெள்ளை, கீரிக்காய் அந்த மாதிரி எது கிடைச்சாலும் பெரிய சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. 2 பெரிய கத்திரிக்காய்க்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு, 4லேருந்து 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே தோலோடையே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுறலாம். நான் இதை அவனில் தான் வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் கேஸ் அடுப்பில் கூட தனித்தனியாக சுட்டு எடுத்துக்கோங்க. முன்னாடி இதை எல்லாத்தையுமே அடுப்பு கங்கில் போட்டு சுட்டு எடுப்பாங்க. அவனில் வச்சு சுட்டு எடுக்கும்போது நமக்கு கங்கில் சுட்டு எடுத்த மாதிரியே நல்லா குழஞ்சி வரும். அடுப்பில் சுட்டு எடுக்கும்போது நம்ம தனித்தனியாக சுடுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். இது எல்லாத்தையுமே நான் ஒரு 15 நிமிஷம் 180 டிகிரி செல்சியஸில் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் லேசாக மட்டும் ஆற விட்டுட்டு கத்திரிக்காயை கீறி உள்ளே இருக்க சதையை மட்டும் இப்போ தனியாக எடுத்துடலாம். கத்திரிக்காய் நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் தான் நமக்கு நல்லா மசிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி வெங்காயம் பூண்டையும் நான் தோலை எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுட்ட கத்திரிக்காய் மசியலை கையில் பிசைஞ்சு தான் பண்ணுவாங்க. நான் கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் பருப்பு மத்து வச்சு மொத்தமாக கடையிறதா இருந்தாலும் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஜாரில் கூட ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா சுட்டு எடுக்கும் போது வெங்காயம் பூண்டு எல்லாமே பிசையும் போதே நல்லா மசிஞ்சிரும் நமக்கு. எல்லாத்தையுமே நல்லா கையில் மசிச்சு எடுத்தாச்சு. இப்போது மசியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் உப்போட அளவை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஊற வச்ச புளி தண்ணி இல்லைன்னா புளியை சுட்டு சேர்த்து பிசைஞ்சு எடுப்பாங்க. நான் புளி பேஸ்ட்டு சேர்க்குறதுனால கடைசியாக சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பிசைஞ்சு வச்சதை இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததும் அரை டீஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. 2 காஞ்ச மிளகாயை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து தாளித்து ரெடி பண்ணி வச்ச கத்திரிக்காய் மசியலை இப்போது இந்த தாளிப்பில் சேர்த்துடலாம். இதை நம்ம ஒரு 2-3 கிளறு மட்டும் கிளறுனா போதும். அவ்வளோதான், கிராமத்து சுட்ட கத்திரிக்காய் மசியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசியலை சுட சுட சூடான சாதத்தில் சேர்த்து இது கூட அப்பளம், வடகம், வத்தல் மட்டும் வச்சு பரிமாறுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.